அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டு வரோம். அந்த வரிசையில நேத்திய தொடர்ச்சி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவ பூஜை எப்படி பண்றது அப்படின்றத பார்த்தோம். இப்போ சிவ பூஜைக்குரிய மலர்களும் தாரையும் என்னென்னன்றது பார்க்கலாம். நைமிசாரண்ய வாசிகள் சூதமா முனிவரை பார்த்து, வியாசரின் சீடரே, சிவபெருமானை எந்தெந்த மலர்களால் பூஜித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் சொல்ல ஆரம்பிக்கிறார். சுதமா முனிவர் சொல்றார், தவ ஞானிகளே, பெரும் செல்வம் பெற தாமரை மலர்கள், வில்வம், சதபத்திரம், சங்கு புஷ்பம் ஆகிய மலர்களால் லட்சக்கணக்கில் பூஜித்தால் சந்தேகம் இல்லாமல் பெரும் செல்வத்தை அடையலாம். தாமரை மலர்கள் இருபது கொண்டதும் பிரசத்தம், சதபத்திரம் ஆயிரம் கொண்டது அர்த்த பிரசத்தம், வில்வத்தலம் ஆயிரம் கொண்டது பிரசத்தம், அதாவது பதினாறு பலம் எடையுடையது பிரசத்தம். மகா பூஜையில் மலர்களை கொண்டு பூஜிக்கும் போது மலர்களை எண்ணிக்கொண்டே பூஜிப்பது தவறாகியால் இப்படி நிறுத்தி பூஜிக்க வேண்டும். ராஜபோகத்தை விரும்புவோன் பழுது இல்லாத பத்து கோடி மலர்களால் பார்த்திப லிங்கத்தை பூஜிக்க வேண்டும். அல்லது பத்து கோடி வில்வலத்தை சுகந்த சந்தனத்தில் தோய்த்து பூஜிக்க வேண்டும். இதற்கு தாமரை மலர்கள் அல்லது சங்கு புஷ்பங்கள் பூஜிக்கத்தக்கவை. பிறகு தூப தீப நைவேத்தியம், அர்க்கியம், ஆரத்திய, பிரதட்சணம், நமஸ்காரம், சமாப்பணம், விசர்ஜனம் முதலியவற்றை செய்தால் இஷ்டபோகமும் ராஜரீகமும் உலக நாயகரான சிவபெருமான் திருவருளால் நமக்கு கிடைக்கும். பிரதானித்துவத்தை விரும்புவோன் ஐந்து கோடி மலர்களாலும், சிறையிலிருந்து நீங்க விரும்புவோன் லட்ச புஷ்பங்களாலும், நோய் நீங்க விரும்புவோன் ஐம்பதாயிரம் மலர்களாலும், அழகான மங்கையை மணம் செய்து கொள்ள விரும்புவோன் இருபத்தி ஐயாயிரம் மலர்களாலும், கல்வியில் விருப்பம் கொண்டவன் பதினாறாயிரத்தி ஐநூறு மலர்களாலும், பகைவனை வெற்றி கொள்ள விரும்புவோன், பகைவனை ஊரை விட்டு விரட்ட விரும்புவோனும் பத்தாயிரம் மலர்களாலும் பூஜிக்க வேண்டும். மரணம் செய்ய விரும்புவோன் நான்கு லட்சம் மலர்களாலும், மோகனம் செய்ய விரும்ப வேண்டியவன் இரண்டு லட்சம் மலர்களாலும், ஒரு பிரபுவை வெல்ல விரும்பியவன் கோடி மலர்களாலும், வசியம் செய்யவும் கீர்த்தி அடையவும் வேண்டியவர்கள் பதினாறாயிரம் மலர்களாலும், முக்தி வேண்டியவன் ஐந்து கோடி மலர்களாலும், ஞானம் வேண்டியவன் கோடி மலர்களாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். சிவபெருமான் பிரதட்சியமாக வேண்டியவன் அரை கோடி மலர்களாலும் அர்ச்சித்து மிருத்யுஞ்சய மந்திரத்தை லட்சம் ஐந்து லட்சம் உரு ஜபிக்க வேண்டும். லட்சம் மலர்களால் செய்த அர்ச்சனை தேக தூய்மையையும், இரண்டு லட்சத்தால் செய்த ஜன்மாந்திர ஞானமும், மூன்று லட்சத்தால் கர்ம ஞானமும், நான்கு லட்சத்தால் ஸ்வப்ன தரிசனமும், ஐந்து லட்சத்தால் சிவ பிரதட்சமும், பத்து லட்சத்தால் எல்லா பயன்களும் கைகூடும். முக்தி நிலை அடைய விரும்புவோன் லட்ச தருவையாலும், தீர்க்காயுளை விரும்புவன் லட்ச அருகினாலும், புத்திர பேச்சை விரும்புவன் லட்ச கருவு மத்தையாலும், புகழை விரும்புவன் லட்சம் அக அகத்தி பூவினாலும், சித்தி முக்திகள் வேண்டியவன் லட்ச துளசியாலும், சத்ரு அக்ஷம் வேண்டியவன் லட்ச லட்சம் வெள்ளருக்க மலர், மாதுளை மலர், உற்ப மலர், சப்பாத்தி மலர்களாலும், ரோகம் நிற்க விரும்பியவன் கரவீக மலர்களாலும், விஷ்ணுவின் அனுகிரகத்தை வேண்டுவன் அதிசி பூவினாலும், முக்தி காமி வன்னியினாலும், அழகான பெண்ணை அடைய விரும்புவோன் மல்லிகையாலும், தானிய தம்பத்தை வேண்டியவன் மலை மல்லியாலும், வஸ்திர சம்பத்தை வேண்டியவன் கோங்கு மலராலும், மன நிர்மலத்தை வேண்டுவோன் நிர்குண நிர்குண்டியாலும் பூஜிக்க வேண்டும். சிவ பிரீத்தியான மலர்கள் கிடைக்காவிட்டால் சண்பகம், தாழை தவிர்த்து இதர மலர்களால் பூஜிக்கலாம். இவ்விரண்டு மலர்களும் சிவ பூஜைக்கு யோகியமற்ற மலர்கள். இவை அவ்வாறு நீக்கப்பட்டதற்கான காரணத்தை நம்ம பின்னாடி பார்க்கலாம். சிவபிரீத்தியான மலர்கள் லட்சம் கொண்டு அர்ச்சித்தால் அனந்தமான பயன்கள் கிடைக்கும். இனி சிவபெருமானுக்கு தானியம் சமர்ப்பிக்கும் பயன்களை சொல்கிறேன். எந்தெந்த தானியத்தை நம்ம சமர்ப்பணம் பண்ணா என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சிவபெருமானுக்கு ஸ்வேத அட்சதை, அதாவது வெள்ளையான முனைமுறியாத அரிசியை லட்சம், அதாவது ஒன்பது பிரஸ்தம் கொண்ட பலமும் சமர்ப்பித்தால் சகல சம்பத்தும் உண்டாகும். இது போதையான முனிவர் அருளிய ருத்ர நியாச விதானப்படி சுந்தர வஸ்திரத்துக்கு பிறகு சமர்ப்பிக்கத்தக்கது. இதற்கு வில்வ பழத்தை வைத்து தூப தீப ஆராதனை செய்த பூஜை பலன் கைகூடும். இவ்வாறு செய்பவன் இருபத் இருபது அந்தணருக்கு அன்னமிட்டு நூற்றி எட்டு ஸ்ரீ ருத்ர காயத்ரி மந்திரம் ஜபிக்க வேண்டும். எள் அட்சதை பதினாறு பலம் சமர்ப்பித்தால் சகல பா பாவங்களும் நாசமாகும். இதற்கு பிராமண பூஜை செய்ய வேண்டும். இவை அட்சதை, அதாவது லட்சம் எட்டரை பிரஸ்தமுக்கு இரண்டு பலமும் சமர்ப்பித்தால் ஸ்வர்க்க போகம் கிடைக்கும். கோதுமை அட்சதை லட்சம் சமர்ப்பித்தால் ராஜபத்தியம் உண்டாகும். இதற்கு மேலே சொன்ன அளவு பிராமண போசனம் செய்விக்க பயிறு அட்சதை லட்சம் சமர்ப்பித்தால் சுக ஜீவனமும் உண்டாகும். உளுந்து அட்சதை லட்சம் சமர்ப்பித்தால் இஷ்ட காமியங்கள் கிடைக்கும். இதற்கு பதினோரு பிராமணரை போஷிக்கவும் சாமை திணை முதலிய தானிய அட்சதையை சமர்ப்பித்தால் அறம், பொருள், இன்பம், வீடு, கிடைக்கும். இதற்கு பன்னிரண்டு பிராமணர்களுக்கு அன்னமிடவும் கடுகு லட்சம் சமர்ப்பித்தால் சத்ரு மரணமாகவும் இதற்கு நூற்றி ஒரு பிராமண போஜனமும் ஒரு கோதானமும் ஒரு ரிஷ்வதானமும் செய்ய செய்ய வேண்டும். இவை தவிர வேறு பலவித தானியங்களாலும் பூஜை செய்யலாம். தோர இலையை குங்குமம் கலந்து சந்தனத்தில் தோய்த்து பூஜித்தால் பற்பல பலன்கள் சித்திக்கும். இவ்வாறு சுதமா முனிவர் கூறியதும் நைமிசாரண்ய வாசிகள் அவரை நோக்கி, சிவஞான செல்வரே, தானியங்கள் ஒரு லட்சம் எவ்வளவு எடை என்று சொன்னீர்கள். இனி மலர்கள் லட்சத்துக்கு எவ்வளவு எடை இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும் என்றார்கள். சுதமா முனிவர் சொல்றாரு, முனிவர்களே, சங்கு புஷ்பம் ஒரு பிரஸ்தமும், அதாவது ஜாதி மல்லிகை இருபது பிரஸ்தமும், தில புஷ்பம் பத்தொன்பது பிரஸ்தமும், கரவீரம் நாற்பது பிரஸ்தமும், நிற்குண்டி நாற்பது பிரஸ்தமும், கோங்கு தரிசனம் இவை பத்து பிரஸ்தமும் லட்ச மலர்களாகியால் பிற பிற மலர்களை இவ்வாறு எடை நிர்ணயித்து பூஜிக்க வேண்டும். இனி தாரா பூஜையை சொல்கிறேன் சொல்கிறேன். பெருமான் மீது சொரியும்படி தாரா பாத்திரம் கட்டி அதனால் பூசித்தால் ஜுவரம் முதலியவை நீங்கும். சதருத்ரம், ஏகாதச ருத்ரம், ருத்ரம், ருஷிகம், மிருத்யுஞ்சயம், காயத்ரி சிவநாமங்கள் முதலியவற்றாலும் ஆகயுமகத்தின் பத்திரங்களாலும் தாரா பூஜையை செய்ய வேண்டும். ஜலதாரை பூஜையால் சுகவிருத்தியும் சந்தான விருத்தியும் கைகூடும். நெய்யை தாரா பாத்திரத்தில் சொரிந்து அபிஷேகம் செய்தாலும் செய்யவித்தாலும் வம்சி விருத்தியும் ரோக நாசமும் உண்டாகும். இது நம்புசகம் வந்தபோது பத்தாயிரம் மந்திர ஜபத்தோடு பிரசதம் செய்யவும் கிருச்சர செலவின் அளவு தொகைக்கு பிராமண போஜனத்தோடு செய்யத்தக்கது. சர்க்கரை கலந்த பாலை தாரா பாத்திரத்தில் அபிஷேகம் செய்தால் ஒருவன் தன்மேல் செய்த பிரயோகம் ஒழியும். இது பதினாறாயிரம் மந்திர ஜபம் முடியும் அளவு தாரை பொழிய வேண்டும். சத்ரு உச்சாடனமும் பயம் நீங்கும். பரிமள கலந்த தைல தாரை சத்துருக்களை தொல்லைப்படுத்தும். தேன் தாரை பற்பல ரோகங்களை போக்கும். தேன் தாரை பற்பல ரோகங்களை போக்கும். கருப்பஞ்சாறு தாரை சகல துக்கங்களையும் ஒழிக்கும். சுத்தமான ஜலத்தாரை மோட்ச பலன் கொடுக்கும். இவை ஒவ்வொன்றும் தீமையை அகற்றி சுகத்தை கொடுக்கத்தக்கவை. இவற்றை பதினாயிரம் மந்திர ஜபத்தோடு பதினோரு பிராமண போசனத்தோடும் செய்வித்தால் இஷ்ட காமியங்கள் கைகூடும். இவ்விதமாக பூஜித்தவர்கள் சகல பாவங்களும் நீங்க பெறுவர். ஸ்கந்தர், பார்வதி, கணேசர் இவர்களுடன் கூடிய சிவபெருமானை ஒரு முறையாவது பூஜிப்பவனுக்கு ஒரு முறையாவது பூஜிப்பவனுக்கு இம்மை மறுமை பயன்கள் கைகூடி கோடி சூரிய பிரகாசமான விமானத்தில் ஏறி அவ்வுலகை அடைந்து அங்கு அநேக தேவதாசிகள் நடனம் செய்யவும் இன்னிசை முழங்கவும் சிவபெருமானை போல எந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழும் என்று விரும்புகிறீர்களோ அவ்வுலக அவ்வுலகத்தில் அத்தனை காலம் அப்படியே வாழ்வார்கள் என்பதில் ஒரு சிறிது சந்தேகமும் இல்லை. அடுத்து தாழம்பூ பெற்ற சாபம். இந்த அத்தியாயத்துல நம்ம தாழம்பூவையும் இன்னொரு பூ என்னங்க, அந்த பூவையும் தவிர்த்து மத்த எல்லா பூவையும் பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது ஏன் அந்த ரெண்டு பூவையும் விலக்கி வச்சாங்க அப்படின்றதுக்கு பார்க்கலாம். அது என்ன பூ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு தாழம்பூ, இன்னொன்னு சண்பகம் செண்பகம் இந்த ரெண்டு பூவை தவிர்த்து மத்த பூவெல்லாம் பூஜை பண்ணலாம்னு போட்டிருந்தாங்க. இப்போ தாழம்பூ பெற்ற சாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூத புராணிகரே, நீங்கள் தன்யர், அதிக புண்ணியர். நீங்கள் சொன்ன சிவ மகாயத்தை கேட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். இதில் செண்பகம் தாழை இந்த என்ற இரண்டு மலர்களும் சிவபூஜைக்கு அருகதையற்றவை என்று சொன்னீர்களே, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. சூதமாமுனிவர் சொல்றாரு, ஒரு காலத்தில் ஸ்ரீ ஸ்ரீராமர் லக்ஷ்மணரோடும் சீதையோடும் தன் தந்தையின் கட்டளைப்படி வன சஞ்சாரம் செய்த போது பல்கு நதி தீர்த்தத்தில் தங்கியிருந்தார்கள். அந்த காலத்தில் தன் தந்தையின் சிராத்த தினம் வந்தது. அன்று அந்தி திதியை எவ்வாறு முடிப்போம் என்று யோசியாகிய லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, நீ அருகே இருக்கும் கிராமத்துக்கு போய் கொஞ்சம் தானியங்களை கொண்டு வா என்று கட்டளையிட்டார். லக்ஷ்மணன் சென்று சிரார்த்த காலம் சமீபிக்கும் வரையில் திரும்பி வராததால் காலம் கழியும் என்பதை அறிந்த ராமபிரானும் அங்கு சென்றார். சீதை மட்டும் தனியாக இருந்தாள். அவள், நாம் பகலில் செய்ய வேண்டிய சிரார்த்தத்திற்கு தேவையான சாமான்கள் இல்லையே, நம் கொழுந்தனுக்கும் கணவனும் இன்னும் வரவில்லையே, எப்படி இந்த சிராத்தத்தை முடிப்போம்? சிரார்த்த காலமும் கழிந்து போகிறதே, இனி அசுர காலம் வருமே என்று விசனத்துடன் நெடுநேரம் யோசித்தாள். பிறகு விதிப்படி நீராடினாள். தா தாபசம் இங்குதி என்ற பழங்களை கொண்டு வந்து அவற்றை நெருப்பிலே அவித்து மணற்மேட்டில் காத்திருந்தாள். அப்பொழுது அவர்கள் வராததால் பித்ருக்களுக்குரிய பிண்டத்தை நான் எப்படி கொடுப்பேன் என்று யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது அங்கு கிடைத்த சிறு மாவை பிண்டமாக செய்து இது என் மாமனாரான தசரத ராஜனுக்கு அர்ப்பணமாக வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது பித்ருக்கள் வந்து, நாங்கள் நீ செய்த சிராத்தத்தில் திருப்தி அடைந்தோம் சீதா. சீதா, பல பூஷண அலங்காரமான உன் கையால் நாங்கள் பிண்டம் பெற்றதில் மகிழ்ந்தோம் என்று அதை ஏற்று நிற்கும் போது சீதா தேவி அவர்களை நோக்கி, நீங்கள் யார் என்று கேட்க, அதை கேட்ட பித்ருக்களில் சீதையின் மாமனாரான தசரதர், நல்ல நியமம் உடையவளே, நான் உன் மாமன். நீ கொடுத்த பிண்டம் எங்களை திருப்தி செய்தது, அது சபலமாயிற்று என்றார். சீதை அவர்களை நோக்கி, நீங்கள் நான் கொடுப்பதை உங்கள் கையால் ஏற்றுக்கொண்டீர்கள், இதை என் கணவர் கேட்டால் நம்ப மாட்டாரே என்றார். அதற்கு தசரதர் தசரதர் சீதையை நோக்கி, அவ்வாறாயின் தக்க தக்க சாட்சிகளை வைத்துக்கொள் என்றார். அச்சமயத்தில் அங்கிருந்த பல்கு நதி, பசு, அக்னி, தாழை என்ற நான்கையும் சீதை பார்த்து, நீங்கள் நால்வரும் இதற்கு சாட்சியாக இருந்து என் கணவருக்கு இந்த நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும் என்றாள். பித்ருக்களும் சென்று விட்டார்கள். பிறகு ஸ்ரீராமன் வந்தார். வந்தவர் சீதையை பார்த்து, சீதை, விரைவில் உன் காரியங்களை செய், உன் மாமன் வருவார் என்றார். அதை கேட்டு ஜானகி ஆச்சரியப்பட்டு நடந்தவை எதையும் சொல்லாமல் இருந்தாள்.
அவள் தாமதிப்பதைக் கண்ட ஸ்ரீராமர், நீ ஏன் இப்படி சும்மா இருக்கிறாய் என்று கேட்டார். சீதை நடந்தவற்றையெல்லாம் ஒன்று விடாமல் சொன்னாள். அதை கேட்டதும் ஸ்ரீராமர் தம்பி லக்ஷ்மணனை நோக்கி, தம்பி, நீ சீதை சொன்னதை கேட்டாயா என்றார். சீதையை பார்த்து, பெண்ணே, நாங்கள் எவ்வளவு சாஸ்திரோகமாக செய்தாலும் எங்களுக்கு பிரதட்சயமாகாத பித்ருக்கள் உன் கண் எதிரே தோன்றினார்கள் என்பது அபத்தம் என்றார். அதை கேட்ட சீதை, சுவாமி, நான் பொய் சொல்லவில்லை, எனக்கு சாட்சிகளும் உண்டு. அச்சாட்சி அச்சாட்சிகளை நீங்களே விசாரித்துக் கொள்ளலாம் என்றார் ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் கிட்ட ஸ்ரீராமர், சாட்சிகளிலிருந்து நீ சொல்வது நம்பத்தக்கதே என்றார். உடனே சீதை அந்த நான்கு சாட்சிகளையும் காட்டி, இவர்களே சாட்சிகள் என்றார். சாட்சிகள் ஸ்ரீராமர் முன் உண்மையை சொல்ல பயந்து, நாங்கள் அதை அறியோம் என்றன. ராமரும் லக்ஷ்மணரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, நாம் வழக்கப்படி சிரார்த்தம் செய்ய வேண்டுவதே வேண்டுவதே ஆகையால் விரைவில் சமையல் செய் என்று சீதைக்கு கட்டளையிட்டார். சீதையும் துக்கித்து சமையல் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஸ்ரீராமர் சங்கல்பம் செய்து சிராத்தத்திற்கான பிராமணர்களை ஆவாகனம் செய்தார். அப்போது சூரியன் அருகிலிருந்து ஒரு வானொலி, புத்திரனே, ஏன் ஆவாகனம் செய்கிறாய்? நாங்கள் ஜானகி செய்த சிராத்தத்தாலேயே திருப்தி அடைந்தோம் என்று கூறியது. ஸ்ரீராமரோ, நான் ஜானகி சொன்னதை உண்மை என்று ஏற்றுக்கொள்வதற்கில்லை என்றார். அப்போது பித்ருக்களின் வான்குரல், செய்த சிராத்தத்தை மீண்டும் செய்யக்கூடாது என்று கூற, ராமர் அதை நம்பாது யோசிக்கும் போது சூரிய பகவான் ஸ்ரீராமர் முன்பு பிரதட்சமாகி, நீ ஏன் மீண்டும் சிராத்தம் செய்கிறாய் என்றார். உடனே ஸ்ரீராமர் லக்ஷ்மணர்கள் சீதையை பார்த்து, நன்றாக இருக்கிறது சீதா, நீயே புண்ணியசாலி என்று புகழ்ந்தார்கள். பிறகு அவர்கள் அவள் செய்த பாகத்தை புசித்தார்கள். ஸ்ரீராமர் தம்பியை பார்த்து, லக்ஷ்மணா, இவர்கள் சாட்சியாக கோரப்படும் ஒன்றும் சொல்லாமல் இருந்தார்களே, துன்மார்கர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது சீதை அந்த சாட்சிகளை பார்த்து கோபத்துடன், நீங்கள் உண்மையை என் கணவருக்கு சொல்லாததால் பல்கு நதியே நீ நீ அந்தர்வ வாகினியாக இருக்க வேண்டும். தாழம் பூவே, நீ என்னால் பூஜிக்கப்படும் பரமேஸ்வரனுக்கு பூஜை யோக்கியமற்றின்றி போவதே உனக்கு தகும். பசுவே, உனக்கு வாய் யோக்கியமற்று போவதால் நீ பின்புறத்தில் யோகியமும் முகத்தில் அயோக்கியமும் ஆவாய். அக்னியே, எல்லா தேவர்களுக்கும் முகஸ்வரூபியுமாகிய நீ அதனால் எல்லாவற்றையும் தின்றெரிக்கும் சர்வ பாக்ஷணமாக வேண்டும் என்றும் சபித்தார். அந்நால்வரும் அந்நால்வரும் சீதையின் சாபத்தை பெற்றார்கள். அன்று முதல் அந்நான்கும் சாபத்தின்படியே ஆயின. தாழம்பூவுக்கு ஏற்பட்ட சாபத்தின் கதை இதுதான். இனி சங்கு புஷ்புவுக்கு சாபம் வந்ததை சொல்கிறேன், கேளுங்கள். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.